ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாயா மகேஷ் கிட்ட சொல்கிறா, நம்ம எப்படியாவது ரேவதியை நம்ம வலைக்குள்ளே சிக்க வைக்கணும். கண்டிப்பாக அந்த ராஜா மட்டும் அந்த டாக்டரை வச்சு உண்மையெல்லாம் சொன்னான்னா கண்டிப்பாக ரேவதி வந்து எல்லாத்தையுமே நம்பிடுவா. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிளான் பண்ணி இந்த மண்டபத்தை விட்டு ராஜாவை துரத்துனா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும். இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், நீ நானும் தலையில் துண்டை போட்டுட்டு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாயா வந்து மகேஷ் கிட்ட சொல்கிறாங்க. உடனே மகேஷ் சொல்கிறாங்க, இதெல்லாம் ரேவதி நம்புவாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு மாயா சொல்கிறாங்க, நம்புவா, நம்பித்தானே ஆகணும், நான் போய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி இருக்கிற ரூமுக்கு போகிறாங்க. அங்கே ரேவதியை பார்த்தோன்னே அப்படியே மாயா வந்து அவங்களோட ஆக்டிங் ஆரம்பிச்சிடுறாங்க. கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே ஒரு மாதிரி நிற்கிறாங்க. இதை பார்த்து ரேவதி வந்து என்னாச்சுக்கா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு மாயா சொல்கிறாங்க, இல்லை ரேவதி, ஊருக்குள்ளே என்னையும் மகேஷையும் பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்கல்ல, அதனால தான் நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கோம். கடைசி நேரத்தில் மகேஷை அந்த டிரைவர் கடத்தி வச்சுக்கிட்டு உன் கழுத்தில் தாலி கட்டிட்டானா அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, அதுக்கு பதிலாக நாங்கள் ரெண்டு பேருமே இந்த மண்டபத்தை விட்டு போயிடுறோம், நீ அவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி அங்கே மாயா வந்து அப்படியே செமையாக ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன ராஜாவை பற்றி தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ராஜா மட்டும் இல்லைனா இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே அந்த ராஜா தான் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து நம்ம கார்த்திக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, இல்லை ரேவதி, அந்த மல்லிகா டாக்டர் கிட்ட வந்து நான் அபார்ஷன் பண்ணனா என்னென்னமோ தப்பு தப்பாக என்னை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் கடைசி நேரத்தில் உண்மைன்னு உங்கள் அம்மா ஒத்துக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுறது, எங்களுக்கு தானே அசிங்கம், அதுக்கு முன்னாடியே நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கக்கா, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, யார் என்ன சொன்னாலும் சரி, மகேஷ் தான் என் கழுத்தில் தாலி கட்ட போகிறது, இங்கே நான் தான் முடிவு பண்ணணும் என் கழுத்தில் யார் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அம்மாவோ இல்லை அந்த டிரைவரோ கிடையாது, நீங்கள் எதுக்குமே பயப்படாதீங்க, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், விடிஞ்சா காலையில் கல்யாணம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி மாயா கிட்ட வந்து ரேவதி சொல்லிடுறாங்க. உடனே மாயாவும் அங்கேருந்து அப்படியே அழுதுகிட்டே கிளம்பிடுறாங்க. அங்கே போயிட்டு ஓரமாக கதவு பின்னாடி நின்றுட்டு அங்கே ரேவதியை பார்த்து நக்கலாக சிரிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இப்போ நம்ம ரேவதிக்கு ஒரு டவுட் வருது, ராஜா நல்லவனா இல்லை இவங்க எதுவும் அவங்க மேலே இருக்கிற தப்பை மறைக்கிறதுக்காக நம்ம கிட்ட இந்த மாதிரியெல்லாம் நாடகம் போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து ஒரு நிமிஷம் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி ஒரு துப்பாக்கியை காட்டி மாயா மகேஷ் ரெண்டு பேர்த்தையும் மிரட்டினா போதும், மகேஷ் வந்து பயத்தில் எல்லாத்தையுமே உளறிடுவான். ஏன்னா மகேஷ் வந்து சரியான பயந்தாங்கொல்லி தானே. அதனால அந்த இடத்துல ரேவதி கிட்ட இருந்து மாயா மகேஷ் இவங்க ரெண்டு பேருமே உண்மையை மறைக்கவே முடியாது. என்னதான் இருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் பிடிபடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ மாயா மகேஷ் ரெண்டு பேருமே ரொம்ப நாளாகவே ரேவதியை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. கடைசி நேரத்தில் கண்டிப்பாக அவங்களோட சுயரூபம் என்னன்றது ரேவதிக்கு தெரிய வரும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, விடிஞ்சா கல்யாணம், நாளைக்கு கல்யாணம், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேரேஜ் சீனை இழுத்துக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர அதுக்கு ஒரு புல் ஸ்டாப் வைக்கவே மாட்றாங்க. இந்த மேரேஜ் சீனில் ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குது போல், அதனால தான் இப்படி சீனை இழுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மேரேஜ் எவ்வளோ சண்டைக்கு அப்புறம் எப்படியெல்லாம் நடக்குதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.